எங்க வேணா ஜாதகம் பார்த்துக்கோங்க, 12 ராசிக்கும் இந்த வருடம் இப்படித்தான் இருக்குமா. புத்தாண்டு பிறந்தாலே இந்த வருஷம் நம்ம வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு எல்லோருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஆர்வமும் ஒரு சின்ன பதற்றமும் இயல்பாகவே இருக்கும். வேலை, பணம், குடும்பம், உடல் நலம் இந்த 4 விஷயங்கள்ல எது சீராகும், எது கவனமா இருக்கணும் என்பதைத்தான் பலரும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. அந்த வகையில இந்த வருஷம் 12 ராசிக்கும் வாழ்க்கையில முக்கியமான திருப்பங்களை காட்டக்கூடிய ஒரு ஆண்டாக மாறப்போகிறது என்ற தகவல் தான் இப்போ பல ஜாதக கணிப்புகள்ல பேசப்பட ஆரம்பிச்சிருக்கு. மேஷ ராசினருக்கு இதுவரை முடங்கி கிடந்த வேலைகள் மெதுவாக நகரத் தொடங்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய பொறுப்புகள் போன்ற நல்ல செய்திகள் வரலாம். நீண்ட நாட்களாக உள்ளே வைத்திருந்த ஒரு ஆசையை நிறைவேற்றும் வாய்ப்பும் இந்த ஆண்டு கிடைக்கும். ரிஷப ராசினருக்கு மன நிம்மதி திரும்ப வரும் காலமா 2026 அமைய போகுது. குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன மன வருத்தங்கள் சரியாகி வீட்டுக்குள்ள சிரிப்பு அதிகரிக்கும். சேமிப்பை பத்தின எண்ணமும் அதிகரித்து பொருளாதார நிலை ஓரளவு சீராகும். மிதுன ராசினருக்கு வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய ஆண்டு இது. வேலை மாற்றம், இடமாற்றம், புதிய முயற்சிகள் போன்றவை உங்கள் வாழ்க்கை பாதையை வேறொரு திசைக்கு திருப்பும். ஆரம்பத்துல சின்ன குழப்பம் இருந்தாலும் முடிவில் நல்ல பலன்கள் கிடைக்கும். கடகராசினருக்கு வீடு, வாகனம் சார்ந்த நல்ல யோகங்கள் கிட்டும். குடும்ப தேவைகளுக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும். இதுவரை நிலுவையில இருந்த சில பண பிரச்சனைகளும் மெதுவா கட்டுக்குள்ள வரும். சிம்ம ராசினருக்கு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் ஆண்டு. இதுவரை கவனிக்கப்படாத உங்கள் உழைப்பை மேலதிகாரிகள் பாராட்ட தொடங்குவாங்க. சமூகத்திலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். கன்னிராசினருக்கு வேலை மற்றும் வருமானத்துல நல்ல உயர்வு காணப்படும். பொறுப்புகள் கூடினாலும் அதற்கேத்த பலன் கிடைக்கும். வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும் புதிய பழக்கங்கள் உருவாகும். துலாம் ராசினருக்கு புதிய தொடக்கங்கள் நிறைந்த ஆண்டு இது. தொழில், கல்வி, காதல், குடும்பம் எல்லாவற்றிலும் புதிய வாய்ப்புகள் திறக்கும். நீண்ட நாளா நினைச்ச ஒரு விஷயம் நடைமுறைக்கு வரும். விருச்சிக ராசினருக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கியமான முடிவுகள் வரும். ஒரு தவறான பழக்கத்தை விட்டுவிடவும் ஒரு நல்ல பழக்கத்தை பிடிக்கவும் இந்த வருடம் துணை நிற்கும். மனதளவிலான மாற்றமும் ஏற்படும். தனுசு ராசினருக்கு நீண்ட நாளா காத்திருந்த ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். முயற்சிகள் அனைத்திலும் மெதுவா பலன் தர தொடங்கும். வெளிநாடு, உயர்கல்வி, தொழில் விரிவு போன்ற விஷயங்கள்ல முன்னேற்றம் அடையலாம். மகர ராசினருக்கு உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும். இது கடினமாக உழைத்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். குடும்ப பொறுப்புகள் சரியாக நிறைவேறும். கும்பராசினருக்கு சமூகத்துல உங்கள் பெயர் அதிகம் பேசப்படும் காலம். புதிய நட்பு வட்டம் உருவாகும். வருமானத்தை உயர்த்தும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மீன ராசினருக்கு மனதுக்குள்ள இருந்த ஒரு குறை நிறைவேறும் காலமாக 2026 அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக உள்ளுக்குள் வைத்திருந்த ஒரு ஆசை நிறைவேறும். ஒட்டு மொத்தமா சொல்லணும்னா 2026 என்பது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு புதிய நம்பிக்கை, புதிய பாதை, புதிய தொடக்கம் தரும் ஆண்டாக மாறப்போகுது.